வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் போடுங்கம்மா ஓட்டு வைரம் சின்னத்தை பார்த்து அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொளியில் பேச போகிறோம். அறவோர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு புதிய கட்சியை போன வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிராமணர்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் மரியாதையையும் சட்டமன்றத்திலோ அல்லது பாராளுமன்றத்திலோ கொடுக்கப்படுவதில்லை. எந்த கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுப்பதில்லை அப்படிங்கிறது தான் பிராமணர்களுடைய ஒரு மனக்குறையாக இருந்தது. எல்லா கட்சியுமே மூணு சதவீதம் தான் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அவங்கள புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக நமக்குன்னு ஒரு புது கட்சி ஒன்று வேணும், நமக்குரிய அங்கீகாரத்தை நாம் வந்து தேர்தலில் போட்டியிட்டு தான் நாம் வந்து பெற முடியும் அப்படிங்கிற முடிவில் ஆரம்பிக்கப்பட்டது தான் அறவோர் முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சி. தயவு செய்து பிராமணர்கள் உங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டுமென்றால் இந்த கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் இந்த கட்சி நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட போவதில்லை, ஐந்து தொகுதிகளில் தான் போட்டியிட போகிறாங்க. எந்த சின்னத்தில் போட்டியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வைரம் சின்னத்தில் போட்டியிட போகிறாங்க. தேர்தல் ஆணையம் அறவோர் முன்னேற்ற கழகத்திற்கு வைரம் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது. நேற்று சாயந்தரம் வரைக்கும் நானும் என்னுடைய நண்பரும் நோட்டால தான் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி வச்சுருந்தோம். இன்னும் ஒரு சிலருக்குலாம் நாங்கள் வந்து கேன்வாஸே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னுடைய சேனலில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. தயவுசெய்து எல்லோரும் நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னோடய வீடியோவில் பேசியிருப்பேன். ஒரு கடுமையான மன உளைச்சலில் நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நேற்று சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா தினமலரில் அறவோர் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிட போகுது அப்படிங்கிற செய்தியை படித்ததும் நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு பேசாமல் ஒரு சுயேட்சைக்கு ஓட்டு போட்டால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்த நான் டீட்டெயில் கலெக்ட் பண்ணால் ஐந்து தொகுதிகளை மட்டும்தான் அவங்க போட்டியிடுறாங்க. அந்த ஐந்து தொகுதிகளும் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தென் சென்னையில் கோ பாலாஜி மாங்காடு, அதே போல் திருநெல்வேலியில் முத்துராமலிங்கம் நினைக்கிறேன் அவர் பேர், அதே போல் சேலத்தில் வந்து எஸ் சுதர்சனம், கிருஷ்ணகிரியில் டிஜி சுவாமிநாதன், இந்த மாதிரி ஒரு ஐந்து வேட்பாளர்கள் வந்து போட்டியிடுறாங்க. ஸ்ரீபெரும்புதூரில் ஒரே ஒரு பெண் வேட்பாளர் வந்து போட்டியிடுறாங்க. அவங்க பேர் வந்து வி சுதாவல்லி. இந்த ஐந்து வேட்பாளர்களிலேயே ஒரே ஒரு பெண் வேட்பாளர் இவங்க தான். இந்த ஒரு பெண் வேட்பாளருக்கு தான் நான் வந்து ஓட்டு போட போகிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னுடைய வீடு இருக்கிற தொகுதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி.
அதனால் இந்த காணொலியை கேட்டுட்ருக்கிற பிராமணர்கள்லாம் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தயவு செய்து இந்த ஐந்து தொகுதிகளிலும் குடியிருப்போர் உங்களுக்காக கஷ்டப்பட்டு அறவோர் முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியை வந்து பிராமணர்களுக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. தயவு செய்து அறவோர் முன்னேற்ற கழகத்திற்கு வைரம் சின்னத்திற்கு உங்களுடைய பொன்னான ஓட்டை பதிவு செய்து உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்கள் பெற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.